இரு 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 இரு. கம்மியாக போகிறேன், கம்மியாக இப்போ கரெக்டாக இருக்கும். நான் போகிறேன், நீ எடுக்கிறியா? சொல்ல பையன் நிதிஷ் உள்ள இருக்கான், என்ன வேணாலும் கேட்டுக்கோ.
டேய், போடா போடா, டேய் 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 டேய், போ போ, அங்கே போய் நில்லு. இல்லை, நானே போயிடுறேன்.
கேமராமேன் வந்துட்டார், நீ போ.
இருங்க இருங்க, பொறுமையா எடுங்க.
இயேசு பிறந்த தினத்தை கிறிஸ்துமஸ் என்று கொண்டாடுறாங்க, டிசம்பர் 25ஆம் தேதி. அந்த நாட்கள் வந்து மாறி மாறி வரும், கிழமைகள் வந்து மாறி மாறி வரும். இப்படி காலகாலமாக அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடின்னு இருக்கோம். இப்போ என்னுடைய சிறு வயசு முதல்ல நான் பார்த்துன்னு இருக்கேன், வருட வருடம் இதை கொண்டாடுறாங்க. கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா? கொண்டாடலாம். ஆனால் அது ஏன் கொண்டாடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு கொண்டாடணும். சும்மா அது ஒரு சாதாரண நாள், போன வருஷம் கொண்டாடின கிறிஸ்மஸ்ஸு, என் தாத்தா கொண்டாடினாரு, தாத்தாவுக்கு தாத்தா கொண்டாடினாரு, அதை நானும் கொண்டாடுறேன், எங்கள் அப்பா கொண்டாடினாரு, அது மாதிரிலாம் கொண்டாடக்கூடாது. ஒரு புரிதல் இருக்கணும். கிறிஸ்மஸ் ஏன் வருது, இயேசு ஏன் பிறந்தாரு, இயேசு ஏன் பிறந்தார், அவர் ஏன் பிறக்கணும், ஒரு கடவுள்னு சொல்றோம், அவர் ஏன் மனுஷனா பிறக்கணும், ஏங்க பிறக்கணும்? நாமளும் மனிதன் தான், அதனால தான் அவர் மனிதனா பிறந்தார். நாம் மனிதர், நாம பேசுறோம், பார்க்குறோம், எல்லாம் செய்கிறோம். ஏன்னா அதனால தான் அவர் மனிதனா வந்து வாழ்ந்து காட்டுறாரு. அவருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்ச்சிகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது. ஆனால் அது ரகசியம் மறைபொருள் பாகமாக எழுதி வச்சிருக்குது பைபிள்ல. இப்போ நம்ம என்ன செய்யறோம்? பிறந்த உடனே 3, 3.5 இல்லை 5 வயசுக்குள்ள ஸ்கூலுக்கு போயிடும். அப்புறம் 10வது 12வது காலேஜு, மேரேஜு, வருமானம், இப்படி போயிட்டு நம்முடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையிலேயே இதெல்லாம் நடந்துக்குது. அந்த விஷயம், அந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். சும்மா கடமைக்கு கொண்டாடக்கூடாது. இயேசு கிறிஸ்து பிறந்தது ஒரு மகிழ்ச்சி. இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை அந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தேவதூதர்கள் வந்து சொல்றாங்க, பயப்படாதிருங்கள். முதல் வார்த்தையா பயப்படாதிருங்கள். ஆனா இல்லை, இன்னைக்கு கிறிஸ்தவ உலகமே மக்கள் எல்லாரும் பயந்து போயிருக்கோம். சாமின்னா பயம், அப்படியே நடுங்குறான், தொடை நடுங்குது, குரல் அப்படியே இதுவாகுது, நடுங்குதா இல்லையோ, நடுங்குற மாதிரி ஒரு ஆக்டிங்.
சாமின்னா பயம், சாமின்னா பூஜை, சாமின்னா கை தட்டணும், சாமின்னா பாட்டு பாடணும், இயேசுன்னா வசனம் சொல்லணும், கிறிஸ்தவன்னா பைபிள் படிக்கணும். இப்படியா தான் போயிட்டு இருக்குது கிறிஸ்துமஸ். கிறிஸ்துவ இயேசுவை மையமாக வச்சு ஏன் இயேசு பிறந்தாரு, ஏன் வாழ்ந்தாரு, அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் என்ன, ஏன் கல்வாரியில் ஏன் சிலுவை சுமந்தாரு? That is the educational concept. அதான் பைபிள் வந்து எஜுகேஷனை பற்றி சொல்லுது, கல்வி. அந்த கல்வியை அவர் மையப்படுத்தி தான் வாழ்ந்தார். அந்த கருப்பொருள், உட்பொருள், ஊமான ஊமே ஊம் ஊம உருவு. சிலுவை என்பதுக்கு ஒரு ஊமான ஊமையும் இருக்கு. வெறும் சிலுவைன்னா அது ஒரு கட்டில செஞ்சுட்டு கழுத்துல மாட்டிக்கிறது கிடையாது. அந்த சிலுவைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது, ஆக்கப்பூர்வமான அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சந்தோஷம். அது உண்மையான அர்த்தம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா சந்தோஷம். இல்லைன்னா காலகாலத்துக்கும் கஷ்டம்தான். அந்த கருப்பொருள் தெரியலன்னா காலகாலத்துக்கு கஷ்டம்தான். அந்த கருப்பொருள் தெரியலன்னா காலகாலத்துக்கு கடன் வாங்கி தான் நம்ம வாழணும். ஒரு சுயமாக சம்பாதிச்சு வாழ போகிறது கிடையாது. அந்த கருப்பொருள் தெரிஞ்சுனா தான் வாழ முடியும். இன்னைக்கு வெறும் அந்த நடந்த நிகழ்ச்சிகளே சொல்லி வசனத்துக்கு வசனம், பாட்டுக்கு பாட்டு அப்படின்ற மாதிரி வசனத்துக்கு வசனத்தை அர்த்தம் சொல்லி இன்னைக்கு வாழ்க்கை வீணா போச்சு. அந்த வசனம் சொல்லும் வாழ்வியல் என்ன, அதை அறிஞ்ச புரிஞ்ச ஆன்மீகவாதி ஒருத்தர் கிடையாது. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் என்ன கொண்டாடுறோம், 4 பேருக்கு ஏதோ கொடுக்கணும்னு வச்சுங்க, அதோட முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். திரும்ப நம்மளே பழைய கஷ்டங்கள், வியாதிகள், வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், டைவர்ஸு, கணவனை விட்டு மனைவி ஓடுறா, மனைவி விட்டு கணவன் ஓடுறா, பிள்ளைகள் அனாதைகள். What is the use? அப்ப என்னதான் சொல்லுது அந்த கிறிஸ்துமஸ்? அப்ப என்னதான் சொல்ல வர்றாரு இயேசு கிறிஸ்து? அவருடைய வாழ்க்கையின் கருப்பொருள் என்ன? இயேசு கிறிஸ்துடைய கருப்பொருள் என்ன? கிறிஸ்து என்றால் கல்வி, கடவுள் என்றால் கல்வி. நான் நண்பர்களே, நான் நிறைய கல்வி மையமாக வச்சு இந்த பைபிளை விளக்கின்னு இருக்கேன். ஒரு ஆக்கப்பூர்வமான அர்த்தத்தோடு நான் இந்த பைபிளை விளக்கின்னு இருக்கேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை கேளுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.